காலம் கடந்த பிறகு ஞானம் பிறந்து உனக்கு என்ன பயன், எனக்கு என்ன பயன்? இன்னும் ஒரு வருஷத்துல Advanced Level எழுதிட்டு வந்து சார் என்னமோ என்ன நடக்குமோ தெரியா சார், வாட்ஸ் நெக்ஸ்ட்னு சொல்லி கேட்குற நேரம், அதுக்கு பிறகு நான் இதை அட்வைஸ் பண்ணி வேலைக்குதா, நீங்க இதை உட்கார்ந்து கேட்டு வேலைக்குதா? காலம் கடந்த பிறகு ஞானம் பிறந்து கோலம் இழந்து குரங்காக வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும். ஸோ இப்ப சொல்றேன்னு கேட்டுக்கோங்க, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்ச போற ஒரே ஒரு இடம் இந்த Advanced Level. விளங்குது? சிம்பிளா சொன்னா ஒரு பேட்ல படுற போல் அந்த இடத்துல வார அந்த கணத்தாக்கு, அந்த இம்பேக்ட் தான் தம்பி இந்த Advanced Level சொல்லி சொல்லுங்க. அந்த போல் கிரீஸை தாண்டி வாரதான் தம்பி ஆல் ஓவர். இப்ப கிரீஸுக்கு போல் இருக்குது, கையில பேட் இருக்குது. இந்த போலும் பேட்டும் சந்திக்கிற அந்த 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 இம்பேக்ட் தான் Advanced Level. சின்ன ஒரு காலம் பறந்து போயிட்டு எங்கன்னா நீங்க சரியா போல அடிச்சால் நீங்க எங்க போயிட்டு சேர்றன்றது இந்த Advanced Level தான் முடிவு பண்ணும். சரியாக நீ பந்தை சரியான கோணத்தில் சரியான வேகத்தில் பந்தை நீ செலுத்துவாயானால் சிக்ஸ் அடிக்கலும் என்ன செய்யும், லைஃப் 60 பிந்தியும் சந்தோஷமா இருக்கு.